Duty join. இது வந்து எம்டி பிக்கப் பண்ணுறதுக்குள்ள பேப்பருங்க. இது இந்த பாக்ஸ் வந்து நெதர்லாந்து போகுது.
எங்கேயும் போக முடியாது. கொஞ்சம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா உனக்கு ஆயிரம் ரூபா செலவு, அவனுக்கு ஆயிரம் ரூபா செலவு.
அதே ஆயிரம் தானே. ஏன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாங் லீவ் போட்டு டியூட்டி மாற்ற வந்தாச்சு. Duty join. இப்போ இந்த வண்டி தாங்க மாற்றிருக்கேன். இந்த வண்டி வந்து டபுள் ஆக்சிலுங்க. இது நான் கம்பெனியில் முன்னாடி ஓட்டின வண்டி தான். ரீசெண்டாக ட்ரிபிள் ஆக்சில் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த வண்டியில் டியூட்டி ரெடியாக இருந்துச்சு, அதனால் இந்த வண்டியவே மாற்றியாச்சு. நம்மளுக்கு பிடிச்ச வண்டி தான் இது, ரொம்ப மகிழ்ச்சி. எம்டி கண்டெய்னர் பிக்கப் பண்ணால் எம்டி யார்டுக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம ஏற்ற போகிற பாக்ஸ் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு எம்டி கண்டெய்னரை பிக்கப் பண்ண வந்திருக்கோம். இந்த பாக்ஸை ஏற்றிட்டு போய் நம்ம லோடு பண்ணி கொண்டு வந்து ஹார்பரில் இறக்கணும். இது வந்து எம்டி பிக்கப் பண்ணுறதுக்குள்ள பேப்பருங்க. இது இந்த பாக்ஸ் வந்து நெதர்லாந்து போகுது. மழை பெஞ்சாலே இதுதான் பிரச்சனை. ரைட், செம்மையா தலையில் கர்ச்சிப்பை கட்டிடுவோம் முதல்ல. அதை கட்டினா தாங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது டஸ்ட்டுக்காக கட்டுறது. இப்போ இதுவே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாச்சு. கண்டெய்னரை ஏற்றியாச்சுங்க. கண்டெய்னர் ஏற்றுற ஃபுட்டேஜ் கிடையாதுங்க, நான் எடுக்காமல் விட்டுட்டேன். நெக்ஸ்ட் வீடியோலனா எல்லாம் ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறேன் எல்லாத்தையும். கண்டெய்னரை பிக்கப் பண்ணியாச்சு. இப்போ இந்த கண்டெய்னரை கிருஷ்ணகிரி பக்கம் போய் லோட் பண்ணணுங்க. கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்க லொக்கேஷனு. கிருஷ்ணகிரி பக்கத்தில் லோட் பண்ணி நெதர்லாந்து போகுது. நெதர்லாந்து போகுது. என்ன ஏற்ற போகிறோங்கிறத பார்ப்போம் போய். பங்கில் டீசல் போட வந்துக்கிறோம். டீசல் போட்டு கிளம்பியாச்சுங்க. நம்ம சென்னை அவுட்ரு பைபாஸ் வந்துட்டோம். அவுட்டர் ரிங் ரோடு இது. இது இந்த வண்டலூர்லேருந்து மீஞ்சூர் வரைக்கும் போட்டிருக்கிற சென்னை வெளிவட்ட சாலை. நம்ம இந்த ரோட்டுக்கு வந்துட்டோம்னாலே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனது மாதிரி தான். சென்னை டிராஃபிக்லேருந்து தப்பிச்சது மாதிரி தற்காலிகமாக.
அப்படியே புது பைபாஸ் வந்துட்டோம்னாவே ஒரு டீ சாப்பிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு தான் கிளம்புறது. டீ சாப்பிட்டு கிளம்புவோம். மக்களே, ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சுங்க. முன்னாடி போய்கிட்டு இருக்கு பாருங்க ஒரு வண்டி, லாரி. அது வந்து தார்பாய் போட்டிருக்கிற வண்டி. அந்த வண்டி வந்து நம்ம நிற்கும் போது இடிச்சிட்டாப்லங்க. வண்டி ஓரமாக நிறுத்தி வச்சு டயர் செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரிவர்ஸ்லேயே தூக்கத்தில் கவனிக்காமல் வந்து இடிச்சிட்டாப்ல.
லெஃப்ட் சைடு மிரரே தெரியல.
லெஃப்ட் சைடு கண்ணாடினா ஒன்றுமே தெரியல. இப்போ விரட்டி போய்கிட்டு இருக்கேன்.
அவன் எங்க போயிட போறான்?
இது பள்ளிக்கொண்டா தாண்டி நடந்துச்சு. வண்டி நிப்பாட்டவே இல்லை. நான் ஓடி போய் நடந்து போய் மறைச்சேங்க வண்டியை, நிற்கலைங்க, போய்கிட்டே இருக்காப்புல. இந்த போது பாருங்கள், இந்த வண்டி தாங்க ரொம்ப தூரம் ஃபாலோ பண்ண வச்சிட்டாப்லங்க வண்டியை. நானும் ஹார்ன் அடிக்கிறேன், ஓவர்டேக் பண்ணுறேன், நிறுத்த சொல்கிறேன், நிறுத்தவே மாட்டேங்கிறாப்புல. இந்த ட்ரிப்பில் எனக்கு தொண்டை வேற கட்டிக்கிச்சுங்க.
ஏய், எங்கேயும் போக முடியாது, கொண்டே ஒரு நிப்பாட்ட வண்டியா, நிப்பாட்ட வண்டியா. ஏய், ஒழுங்கா அங்கிட்டு வந்துரு, நிப்பாட்டுறேன். வண்டியை இடிச்சு விட்டான். வண்டி ஓரமா நிற்கும் போது ரிவர்ஸ்ல வந்து போய் வண்டியை மறைக்கிறேன். வண்டியை எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கேன் நிக்காம. ஓவர் ஸ்பீடு தப்பிச்சு போறாரு அவரு. எங்கே தப்பிச்சு போயிட போறாருன்னு பாப்போம்.
ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா உனக்கு ஆயிரம் ரூபா செலவு, அவனுக்கு ஆயிரம் ரூபா செலவு.
அண்ணே ஆயிரம் இல்லண்ணே. அண்ணே இது அண்ணே
அவன் அங்கேருந்து ஆத்திரப்பட்டு வண்டி ஓவர்டேக் பண்ணு சொல்லி எவ்வளோ டீசல் போயிருக்கும், எப்படி போகும், ரிட்டர்ன் இருக்கும்.
வண்டி வந்து பள்ளிகொண்டா டோல்ல இருந்து வாணியம்பாடி வந்திருக்குங்க.
ஆமாம், கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணா. ஆனால் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியலண்ணா.
வண்டி அவர் வண்டி எண்பதுலயே வருதுங்க.
தெரியாம தெரியாதுக்கு அதை பற்றி நான் அவருக்காண்டி சப்போர்ட் பண்ணலை.
அண்ணே.
கடைசியாக இந்த பெரிய மனுஷன் வந்து பேசி முடிச்சு விட்டாப்புல. ஒரே டென்ஷன் ஆகி போச்சு. பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். காலையில் நைட்டெல்லாம் ஒரே பஞ்சாயத்து. காலைல பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வண்டி லோடிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. லோடிங் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன மெட்டீரியல்னால் மேங்கோ ஜூஸுங்க. மேங்கோ ஜூஸு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம லோடிங் வந்து கிருஷ்ணகிரி பக்கத்தில் ஒரு ஊரில் ஏற்றுறோம். இந்த கண்டெய்னர் வந்து நெதர்லாந்து போகுதுங்க. மேங்கோ ஜூஸு தாங்க இப்போ நம்ம லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. மேங்கோ ஜூஸ் லோடு பண்ணி முடிச்சாச்சு. ட்ரம்மில் தாங்க இந்த மேங்கோ ஜூஸ் வந்து பேக்கிங் பண்ணி அனுப்புகிறாங்க. லோட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு சீலை போட்டு டேரெக்டாக சென்னை போகணும்.
டோரை போட்டு சீல் போட்டாச்சுங்க. பில்லு கொடுத்தோன்னே கிளம்ப வேண்டியதான். சென்னை காலையிலே வந்துட்டோம். ஆனால் ஹார்பர் போக நைட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா பில்லு முடித்த வீடியோ ஃபுட்டேஜ் நான் எடுக்காமல் விட்டேன். ஃபஸ்ட்டு லோடே நம்ம வண்டி அடிபட்டதுனால.
சென்னை ஹார்பருக்கு உள்ளே இருக்கோம். இப்போ தெரியுது பாருங்க, அதான் பீச் ஸ்டேஷனு, சென்னை கடற்கரை ரயில் நிலையம். இது சப்வே. இது நாங்கள் போகிறதுக்கு உள்ள வழி வழி ஹார்பரில் உள்ளவங்க போகிறதுக்காக எங்களோட பாஸு பாஸை காட்டிட்டு போயிட்டு வரலாம். அதான் என்ட்ரன்ஸ். அந்த ஒரு சிஎஸ்எஃப் அதிகாரி உட்காந்துருக்காரு பாருங்க. அங்கேருந்து அப்படியே அந்த பக்கம் பீச் ஸ்டேஷனு, அப்படியே அங்கிட்டு போனால் மண்ணடி ஏரியா. இது எங்கள் ஏரியா. புதுப்போட்டு போய்கிட்டு இருக்கோம் இப்போ சென்னை, அதாவது சென்னை துறைமுகத்தில் ரெண்டு கண்டெய்னர் டெர்மினலில் ஒன்று முன்னாடியே இருக்குது, இன்னொன்று ரெண்டாவது வந்து சிஐடிபிஎல் போய்கிட்டு இருக்காங்க. வண்டி போகுதா?
ஹார்பர் உள்ள எக்ஸ்போர்ட் லைனில் நிற்கிறோமுங்க. இது எக்ஸ்போர்ட்டு எம்டி கண்டெய்னர் இது போகிற வழி. வெறும் எம்டி ட்ரெய்லராக உள்ளே போகிறதுக்கு வேறு வழி இருக்குங்க. இது வந்து எக்ஸ்போர்ட் லைன் அப்படின்னு சொல்லுவோம். கண்டெய்னர் டெர்மினல் உள்ளே போக போகிறோமுங்க. இங்கே வந்து கேட்டுக்கிட்ட வந்து சர்வே பண்ணி கஸ்டம்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போக வேண்டியதுதான். நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு உள்ளே போய்கிட்டு இருக்கோம். கண்டெய்னர் யார்டுக்கு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு லொக்கேஷன் கொடுத்துருப்பாங்க, இந்த கண்டெய்னரை எந்த லொக்கேஷனில் போய் இறக்கணும் அப்படின்னு. அங்கே போயிட வேண்டியதுதான். இப்போ நேராக வந்து நிறுத்தியாச்சு. நம்மளுக்கு கொடுத்த நம்பரில் கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. இந்த பின்னாடி உள்ள க்ரேன் தான் வந்து இறக்கணும். ஆனால் அந்த க்ரேன் வர முடில, அதனால் வேறு க்ரேனு கொண்டு வந்து இறக்குறாப்புல நம்மளுக்கு. ஏன்னா அந்த க்ரேனு வந்து அங்கே பிஸியாக நின்றுக்கிட்டு இருக்கிறதுனால கல்மார் அப்படின்னு சொல்லுவோம். கண்டெய்னரை தனியாக தூக்கும் ஒரு வண்டி, அதுதான் வந்து இறக்கிக்கிட்டு இருக்கு இப்போ நம்மளுக்கு. கண்டெய்னரை இறக்கியாச்சு. ரெண்டு நாள் நம்ம வச்சுருந்தோம் அந்த கண்டெய்னரை. இந்த கண்டெய்னர் நேராக நெதர்லாந்து போகுது. போயிட்டு எப்போ திரும்பி இந்தியா வரும்னு தெரியாது. இப்போ தெரியும் பாருங்கள், அந்த கல்மார், இதுதான் கல்மார். இது கண்டெய்னரை ஹேண்டில் பண்ணுற வண்டி. அந்த கண்டெய்னரில் தான் நம்ம தூக்கிட்டு வந்தது. பாய் பாய் நெதர்லாந்து கண்டெய்னருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். சென்னை துறைமுகம் கண்டெய்னர் வண்டி, நம்மளுடைய ட்ரெய்லர் சம்மந்தமாக அனைத்தையும் பார்ப்போம்.